சில தினங்களுக்கு முன்பு நடந்த அந்த ரோட் ஷோவில் sofia qureshi அவங்க குடும்பத்தை வந்து பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கம்பல் பண்ணதா ஒரு செய்தி போயிட்டுருக்கு. உண்மையாகவே நடந்ததா, என்ன பின்னணி அது?
இது நீங்கள் வந்து இது உண்மையாக நடந்தால் நம்ம யோசிக்கவே தேவையில்ல. ஏன்னா sofia qureshi குடும்பத்தாரே வந்து மீடியா கிட்டே ஓப்பனாக சொல்லிட்டாங்க, ஆமாம் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி நீங்கள் வந்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவனுங்க வந்து ஓட்டு பிச்சைக்கு பிறந்தவனுங்க. இவனுங்க பாகிஸ்தானை அடித்து நொறுக்குவதாக நீங்கள் ஒரு பில்டப்பை கொடுக்குறீங்க, அதுக்கு பீகார் எலெக்ஷனை பயன்படுத்துறீங்க, அதுக்கு இருபத்தாறு அப்பாவி உயிரிழந்தவர்களின் பிணத்தை பயன்படுத்துகிறீங்க. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி அடிக்கிறதாக ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு வச்சு சோஃபியா குரேஷியை முன்னிறுத்துறீங்க. ஆபரேஷன் முடிஞ்சு அதான் சொல்லுவாங்கல்ல, அந்த ரத்தம் சூடு காயறதுக்குள்ள இங்க sofia qureshi ஒருத்தன் என்னன்றான், தீவிரவாதியோட சகோதரிங்கிறான். தமிழர்களை இந்து மதத்துக்கு, இந்திக்கு, இந்தியத்துக்கு எதிரானது. கேரளாவை ஐஎஸ்ஐக்கு விலை போயிடுச்சு. வெஸ்ட் பெங்கால்காரனை பங்களாதேசி தீவிரவாதி, பஞ்சாப்காரனை காலிஸ்தானி தீவிரவாதி, மணிப்பூர்காரங்களை மியான்மர் தீவிரவாதிகள், காஷ்மீரிகளை பாகிஸ்தானிகள், இப்படி எல்லா ஸ்டேட்டுக்கும் இவனுங்க தான் ஒரு ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டுறானுங்க இல்லையா. நம்ம தான் இவனுங்க மேல என்ன ஸ்டிக்கர் அடிக்கணும்னா,
ராகுல் காந்தியே பாகிஸ்தான் தீவிரவாதின்னு சொல்கிற அளவுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது எப்படி பாரு?
இது சங்கிகள் தானே பண்ணி இது பண்றான். அவனுக்கு உண்மையாலுமே தேசபக்தி இருந்தா என்ன பண்ணுவான்? டேய், இந்த இந்த பிஜேபி அமைச்சர்லாம் இவ கூட போட்டோ எடுத்திருக்கான்டா அப்படின்னா இவனை விசாரிக்க சொல்லணும்டான்னு அவனுக்கு தான் தேசபக்தி இருக்கணும்.
இப்போ மைசூர் பாக்கு வந்து அதில் பாக்குன்னு ஒன்று வருது, அதை வந்து நாங்கள் சொல்ல மாட்டோம், ஸ்ரீன்னு மாற்றிக்கலான்னு இருக்கோம், மைசூர் ஸ்ரீ அப்படின்னு ஒரு ஸ்வீட் கடை நிறுவனம் வந்து அதை சொல்லுது.
ம் ம்
அது இங்கே ஒரு ட்ரோல் மெட்டீரியலாகவும் மாறுது.
நேற்று ஒரு மீம் பார்த்தேன், பயங்கரமாக சிரித்தேன். வந்து என்ன மாதிரி பசங்களாம் பார்த்தா பிடிக்காது, ஸ்ரீக்கு ஸ்ரீக்கு தான் பிடிக்கும் அப்படின்னு. இந்த அளவுக்கு வந்து நம்ம ஆளுங்க அதை கிரியேட்டிவாக யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு பலமாக இருக்குது, தமிழ்நாட்டோட ஒரு பலமாக இருக்குது. இந்த மீமை வந்து மீமாக எதிர்கொள்றது கோமாளித்தனம் அப்படின்னு நினச்சிட்டு, இல்லை அவங்க அறிவில்லாதவங்க நினச்சிட்டு நம்ம விட்டுட்டு போகிறதுன்றது வந்து ரொம்ப டேஞ்சரஸ். மைசூர் பாக் அந்த அந்த பாக் அதில் கரெக்ஷன் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னா நாளைக்கு எண்ணத்தில் வந்து பிரச்சனை கலப்பானுங்கன்னு தெரியாது. இவனுங்களை பப்ளிக் ஸ்பியர், அதாவது பொது தளத்தில் விட்டா திடீர்னு நீங்கள் ஏதோ பேசிக்கிட்டு இருப்பீங்க, திடீர்னு அது பாகிஸ்தான் ஆதரவுன்னுவான்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ பாகிஸ்தான் இந்தியா அந்த மோதல் ஆனதுக்கு அப்புறமா நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். கடந்த நேர்காணலுமே நம்ம பேசணும். sofia qureshi வந்து பாகிஸ்தான் சகோதரி, தீவிரவாதிகளின் சகோதரின்னு ஒரு அமைச்சர் பேசினார் அப்படின்ற விஷயத்த நம்ம பேசிகிட்டு இருந்தோம். சில தினங்களுக்கு முன்பு நடந்த அந்த ரோட் ஷோவில் sofia qureshi அவங்க குடும்பத்தை வந்து பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கம்பல் பண்ணதா ஒரு செய்தி போயிட்டுருக்கு. உண்மையாகவே நடந்ததா, என்ன பின்னணி அது?
இது நீங்கள் வந்து இது உண்மையாக நடந்தால் நம்ம யோசிக்கவே தேவையில்ல. ஏன்னா sofia qureshi குடும்பத்தாரே வந்து மீடியாக்கிட்டே ஓப்பனாக சொல்லிட்டாங்க, ஆமாம் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி நீங்கள் வந்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு. இவனுங்க வந்து ஓட்டு பிச்சைக்கு பிறந்தவனுங்க இவனுங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இருபத்தாறு உயிர்கள் வந்து பலி போகுது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நேராக பீகார் எலெக்ஷனுக்கு போகிறீங்க, பீகார் மக்கள்கிட்ட ஆங்கிலத்தில் பேசுகிறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆங்கிலத்தில் வந்து பேசி தான் அந்த மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுறாங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் பாகிஸ்தானை அடித்து நொறுக்குவதாக நீங்கள் ஒரு பில்டப்பை கொடுக்குறீங்க, அதுக்கு பீகார் எலெக்ஷனை பயன்படுத்துறீங்க, அதுக்கு இருபத்தாறு அப்பாவி உயிரிழந்தவர்களின் பிணத்தை பயன்படுத்துகிறீங்க. அதனால தான் இன்ன வரைக்கும் இருபத்தாறு உயிர் போனதோட நாலு தீவிரவாதி பேர் உங்களுக்கு தெரியுமா? அவங்களை பிடிச்சாங்களா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதுக்கு ஒரு வாரம் தள்ளி என்ன பண்ணுறீங்கன்னா, பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி அடிக்கிறதாக ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு வச்சு sofia குரேஷியை முன்னிறுத்துறீங்க.
ஆப்ரேஷன் முடிஞ்சு அதான் சொல்லுவாங்கள்ல, அந்த ரத்தம் சூடு காயறதுக்குள்ள இங்கே சோஃபியா குரேஷியை ஒருத்தன் என்னன்றான், தீவிரவாதியோட சகோதரிங்கிறான். இன்னொரு செய்தி வந்து நியூஸில் ரிப்போர்ட் ஆகாமல் போன செய்தி என்னன்னா, அதே மத்திய பிரதேஷ்லேருந்து இந்த ஆள் மினிஸ்டர் டெபுட்டி சிஎம் என்ன பேசியிருக்கான் அப்படின்னா, ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஆர்மியெல்லாம் வந்து மோடி காலில் விழுந்தாங்களாம், ஐயா காப்பாத்திருங்கன்னு காலில் விழுந்தாங்களாம், பொழைக்க வச்சாங்களாம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எம்பி மூணு நாளைக்கு முன்னாடி என்ன பேசியிருக்கான் அப்படின்னா, அக்னிவீரில் போய் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டா இந்த விக்டிம்ஸ், அதாவது இந்த பலியானவங்கெல்லாம் பலியாயிருப்பாங்களா, இந்த கைம்பெண்கள்லாம் கைம்பெண்களாக இருப்பாங்களா அப்படின்னு இந்த கைம்பெண்களையே வந்து குறை சொல்லும் விதமாக பேசிட்டு அப்புறம் வந்து மன்னிப்பு கேட்டிருக்கான். இவ்வளவுதான் இவனுங்க தேசபக்தி. சோஃபியா குரேஷி அப்படின்றவங்களும் வியோமிகா சிங் அப்படின்றவங்களும் இல்லை விக்ரம் மிஸ்ரி அப்படின்றவர் கூட இவங்களுக்கு எலெக்ஷனுக்காக ஓட்டு கேட்கறதுக்கு ஒரு போஸ்டர் போஸ்டர் பாய் போஸ்டர்கள்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு துருப்புச்சீட்டு, அவ்வளோதான் ஒழிய இவங்களுக்கு அந்த இருபத்தாறு உயிரை பற்றியும் கவலை கிடையாது, தேசபக்தியும் கிடையாது. நான் ஒன்று சொல்கிறேன், இந்த சுதந்திர இந்தியா எழுபத்தி எட்டு ஆண்டு சுதந்திர இந்தியாவில் ஒரே ஒரு கட்சி தலைவர், கட்சியோட தலைவர், பார்ட்டி பிரசிடென்ட் தேச விரோதமாக டிஃபென்ஸ் டீல், அதாவது பாதுகாப்பு இயந்திரத்தை வாங்குவதில் ஊழல் செய்து அது நிரூபிக்கப்பட்டு உள்ள போனது அப்படின்னா பிஜேபியோட பார்ட்டி பிரசிடென்ட் பங்காரு லட்சுமணன். நீங்க யோசிச்சு பாருங்க, அதிமுகவின் பொதுச் செயலாளர் இல்ல திமுகவின் பொதுச் செயலாளர் இல்ல அமைப்பு செயலாளர் யாரா வச்சோம் இந்த மாதிரி டிஃபென்ஸ் டீல்ல ஊழல் பண்ணி, நீ டூ ஜில ஊழலே நடக்காம பொய் செய்திக்கே நீ உள்ள போட்ட, நீ டிஃபென்ஸ் டீல்ல ஊழல் பண்ணியிருந்தா அந்த கட்சியை நடமாட விட்டுருப்போமா, எலெக்ஷனை பார்க்க விட்டுருப்போமா இது வரைக்கும்? ஆனால் பிஜேபி நடக்குது. ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினேழு நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்க, துருவ் சக்சேனா அந்த ஆள் யாருன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஐஎஸ்ஐக்கு உதவனா அப்படின்னு சொல்லிட்டு எங்க இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் உல உளவுத்துறைக்கு உதவனான்னு சொல்லிட்டு கைதாகி நிரூபிக்கப்பட்டு ஜெயிலில் இருக்கான். அவன் யார் அப்படின்னா மத்திய பிரதேசத்தில் போபால் தலைநகரத்தில் பிஜேபியோட ஐடி விங் கோஆர்டினேட்டர் அவன். இங்கே ஐடி விங் கோஆர்டினேட்டரா நாளைக்கு அதிமுக ஐடி விங் கோஆர்டினேட்டர் கைதாகிறாரு, இல்லை வேற ஏதாவது காங்கிரஸ் ஐடி விங் கோஆர்டினேட்டர் கைதாகிறாங்க, விட்டுருவீங்களா? சும்மா விட்டுருவீங்களா பாகிஸ்தானுக்கு இதுன்னு? இத்தனையும் இவனுங்க பண்றானுங்க. இப்போ வந்து இந்த ஜோதி மல்ஹோத்ரா கை கைதாக இருக்கிறாங்க பாகிஸ்தான் உளவுத்துறைக்கு. அந்த அம்மா பேஜை போய் பாருங்க, அந்த அம்மா யூடியூப் சேனலை போய் பாருங்க, முழுக்க முழுக்க பிஜேபி ஆதரவு. அப்போ பிஜேபியை சேர்ந்த நபர்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி? ஒன்றும் இல்லை, கடைசி பத்து பேர் நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, கிராக் கிட்ட போய் கேளுங்க, சாட்ஜிபிட்டி கிட்ட போய் கேளுங்க, டீப்சிக் கிட்ட கேளுங்க, எந்த ஏஐ வேணாலும் கேளுங்க. இந்த ஜியோ ஜோதி மல்ஹோத்ராக்கு முன்னாடி பத்து பேர் ஐஎஸ்ஐக்கு, பாகிஸ்தான் உளவுத்துறைக்கோ தீவிரவாதிகளுக்கோ இந்தியாவிலேருந்து தகவல் கொடுத்தாங்கன்னு கைதான பத்து பேர் எடுத்து பாருங்க. எட்டு பேர் இஸ்லாமியர் அல்லாதவர். அந்த எட்டு பேரும் குஜராத் மகாராஷ்டிராலேருந்து போறவங்க. குஜராத் மகாராஷ்டிராவில் யார் ஆட்சி பண்றா? பாஜக ஆட்சி பண்ணுது. அப்போ முழுக்க முழுக்க தேச விரோதமான தீய சக்திகள்னா அது பாஜக தான். ஆனால் இவனுங்க என்ன பண்ணுவானுங்க, தமிழர்களை இந்து மதத்துக்கு, இந்திக்கு, இந்தியத்துக்கு எதிரானது, கேரளாவை ஐஎஸ்ஐக்கு விலை போயிடுச்சு, வெஸ்ட் பெங்கால்காரனை பங்களாதேசி தீவிரவாதி, பஞ்சாப்காரனை காலிஸ்தானி தீவிரவாதி, மணிப்பூர்காரங்களை மியான்மர் தீவிரவாதிகள், காஷ்மீரிகளை பாகிஸ்தானிகள், இப்படி எல்லா ஸ்டேட்டுக்கும் இவனுங்க தான் ஒரு ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டுறானுங்க இல்லையா? நம்ம தான் இவனுங்க மேலே என்ன ஸ்டிக்கர் அடிக்கணும்னா, டே உலகத்திலே பெரிய தேச விரோதி, உலகத்திலே பெரிய பாகிஸ்தான் நேசன், இன்னும் சொல்ல போனால் பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு நெருங்கிய நண்பன் நீதாண்டான்றதை அடிச்சு சொல்லணும்.
அந்த ஜோதி மல்கோத்ரா அவங்க சொன்னீங்கல்ல, அவங்களும் வந்து இப்போ நீங்கள் பாஜக தொடர்புடைய ஆட்களோடு அவங்க இருந்திருக்காங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் சில தினங்களாக என்ன செய்தி போயிட்டு இருக்குன்னா, ராகுல் காந்தியோட புகைப்படத்தையும் அவங்களுடைய புகைப்படத்தையும் ஒன்றா வச்சு போட்டு கிட்டத்தட்ட ராகுல் காந்தியும் தேச துரோகி தான் அப்படின்ற நிலைக்கு எடுத்துன்னு வந்து வச்சுருக்காங்க. இந்த ஃபேக் நியூஸ் பரப்புறத அது நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறது தான். ஆனால் இது வந்து இந்த ராகுல் காந்தியை பாகிஸ்தான் தீவிரவாதின்னு சொல்கிற அளவுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதான் அப்போ நீங்கள் யோசிச்சு பார்க்கணும், இது சங்கிகள் தானே பண்ணி இது பண்ணுறான், அவனுக்கு உண்மையாலுமே தேசபக்தி இருந்தால் என்ன பண்ணணும்? டேய் இந்தந்த பிஜேபி அமைச்சர்லாம் இவ கூட ஃபோட்டோ எடுத்திருக்கான்டா அப்படின்னா இவனை விசாரிக்க சொல்லணும்டான்னு அவனுக்கு தான் தேசபக்தி இருக்கணும்.
இல்லை, இந்த ராகுல் காந்தி புகைப்படத்தை நியூஸ் ஏஜென்சியுமே போட்டாங்க, அதுக்கப்புறமா மன்னிப்பு கேட்குறாங்க, எந்த விதமான ஃபேக்ட் செக்குமே பண்ணாமல்.
ஆமாம், அதை நம் நம்ம ஏஎன்ஐ பற்றி பேசும்போதே நம்ம பேசியிருந்தோம். இதை வந்து அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இந்தோ பாகிஸ்தான் வார்லேருந்து ஏஎன்ஐயோட ஏஎன்ஐ வச்சிருக்கிற ஸ்மிதா பிரகாஷோட அப்பா பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏஎன்ஐ இப்போ ஸ்மிதா பிரகாஷோட மாமனார் பிரேம் பிரகாஷ் இதான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இதே காலகாலமாக இவங்க பண்ணிட்டு இருக்கிற தொழில் தான். இன்னைக்கு தான் நம்ம கண்டுபிடிக்கிறோங்கிறதான் வந்து நம்மளுக்கு புதுசாக இருக்கும் இல்லையா? இவங்க வந்து ஒன்றும் இல்லை, ராஜீவ்காந்தி படுகொலை நடந்தது இல்லையா, முத முதல்ல நியூஸ் போட்டது யாரு? ஏஎன்ஐ. அதாவது அரசு தரப்புக்கே தகவல் வராத கூட ஏஎன்ஐக்கு தகவல் வந்தது, அவங்க போய் ஒரு பைட் எடுத்தாங்க. அப்போ இது போல அரசுக்கு, உளவுத்துறைக்கு, இராணுவத்துக்கு எல்லா ஆக்சஸும் இருக்குது. ஏன்னா கேரவன் மேகசின் வந்து ஏஎன்ஐ இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா எழுபத்தோரு பேரை வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த எழுபத்தோரு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நியூஸ் ஏஜென்சி, இந்த மாதிரியான நியூஸ் ஏஜென்சிக்கு நேரடியாக உளவுத்துறையிலேருந்து இராணுவத்திலேருந்து ரகசிய தகவல்கள்லாம் வருதுங்கிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஆப்ரேஷன் சிந்துன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்க? நீங்கள் உங்களுக்கு இப்போ சர்வதேச ஊடகங்கள்லேருந்து, சர்வதேச எக்ஸ்பர்ட்லேருந்து, இந்தியாவில் இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ்லேருந்தே சொல்கிறாங்க, நீங்கள் அதை பண்ணது தவறு. அது வந்து ஐயோ பாகிஸ்தானியர்கள் ச சாவறாங்க அப்படின்றது கிடையாது, நீங்கள் அதில் இந்தியர்களை தான் பலி கொடுத்துருக்குறீங்க, இந்தியாவில் அந்த இருபத்தாறு பேர் செத்ததுக்கு நீதி கிடைக்கல அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் அதை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே இருக்கிற இஸ்லாமிய வெறுப்பு, அதுக்கப்புறம் மோடியின் ஐம்பத்தாறு இன்ச் மார்பு எப்படி அதை திருப்பி அடித்தார், ஆ ஊ
இல்லை, அதனுடைய நியாயத்தை சொல்கிறதுக்கு தான் ஒரு குழு அமைச்சு பல்வேறு நாடுகளுக்கு போயிருக்காங்கல்ல.
அதுதான். இது வந்து என்ன பண்ணுறதுன்னா, எதிர்கட்சி டேய் எங்கே புட்டு வேலையாவல நீ பண்ணு. அதாவது காந்தி சொன்னாராம், அம்பேத்கரை வந்து இதாக போடுங்க, டிராஃப்டிங் கமிட்டி சேர்மனை போடுங்க, அப்போ தான் இந்த கான்ஸ்டியூஷனுக்கே ஒரு மதிப்பு வரும், நம்ம சொன்னால் எவனுமே கேட்க மாட்டான் அப்படின்னு காந்திக்கு தெரியுமா. அம்பேத்கர் வந்து காந்தியின் கருணையாலாம் அவர் டிராஃப்டிங் கமிட்டி சேர்மன் ஆகல, அவரோட திறமையானதான் தெரியும் நம்மளுக்கு. அதே போல தான் சோஃபியா குரேஷியும். சோஃபியா குரேஷி ரெண்டாயிரத்தி இருபதுல நீதிமன்றத்துக்கு போய் அவங்க அந்த பதவிக்கு வராங்க. ஏன்னா நீதிமன்றம் திட்டுது, இவ்வளோ திறமையான பெண்களை நீ பெண்கள் அப்படிங்கிறனால உள்ள விட மாட்டேன்னு திட்டுது.
ஆனால் இவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்க, இன்னைக்கு இவங்க அம்பேத்கர் எப்படி பயன்படுத்துகிறாங்க தெரியும். அதே போல தான் சோஃபியா குரேஷியை வியாமிகா சிங்கை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இவங்க வந்து ஆர்மியும் இப்படி தான் பயன்படுத்துகிறாங்க, ஊடகத்தை அதை வச்சுக்கிட்டு நியாயப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃபேக் நியூஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடாது. நம்மளுக்கு என்ன அதிர்ச்சி அளிக்கணும்னா நம்ம எவ்வளோ அன்பிரிப்பேர்டாக இருந்திருக்கோம், இதெல்லாம் முன்னாடியே கணிச்சிருக்கணும். இப்போயாவது நம்ம இப்படி விழிப்புணர்வு அடைஞ்சிக்கிட்டோம் அப்படின்றதுனால அடுத்த முறை இவங்க இதை ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம எதிர்வினை ஆட்டணும் அப்படின்றத பார்க்குறோம்.
இப்போ சோஃபியா குரேஷி வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் மோடியோட ரோட் ஷோக்கு தான் வா வரணும், வந்து அதில் கலந்துக்கணும் அப்படின்றதும், ஒரு ரோட்டில் போயிட்டு ஒரு இஸ்லாமியரோ இல்லை ஒரு தலித்தையோ கூப்பிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறது தான் ரெண்டுமே ஈக்குவலாக பார்க்க முடியுமா அதை?
ம் பா கண்டிப்பாக. அதாவது அவங்களுக்கு அழைப்பு விடுக்கிறீங்க, அதுவும் சோஃபியா குரேஷி அவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறீங்க, அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அது ஓகே. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சோஃபியா குடும்ப குரேஷியோட குடும்பத்தினர் வந்து கலெக்டர் ஃபோன் பண்ணி வந்துருங்க நாளைக்கு, என்ன பிஎம் வராரு நீங்கள் வரேன்னு சொல்ல மாட்டீங்களா அப்படின்ற அளவுக்கு நீங்கள் மிரட்டுறது அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிற மாதிரி தான். ஏன்னா இது வந்து ஒரு அரசாங்கம் நடத்தும் விழா அப்படிங்கிறதோட பிஜேபி பிஜேபியின் விழாவில் சோஃபியா குரேஷி குடும்பத்தினருக்கு என்ன வற்புறுத்தல் வேண்டிய கிடக்குது?
இல்லை, நீ அவங்க குடும்பத்தையே நீ வெளிப்படுத்தவே கூடாதுல்ல.
ஆமாம்,
அவங்க ஒரு ஆர்மியில் இருக்காங்க, இந்த முக்கியமான செயல்பாடில் இருக்கிறப்போ அவங்கள கூட்டின்னு அந்த ரோட்டில் நிற்க வைக்கிறதுலாம்
ரோட்டில் நிற்க வைக்கிறது. ஆமாம், இது வந்து அதான் நீங்கள் வந்து ஒரு ஆர்மிக்கெல்லாம் நீங்கள் மரியாதை செலுத்துக்கு நாங்கள் விழா எடுக்கிறோம் எல்லாரும் வாங்கன்னு அழைப்பு விடுக்கிறது வேற. modi road show போவார், நீங்கள் வந்து ஓரமாக ப்ராப்பர்ட்டி மாதிரி செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி நில்லுங்க அப்படின்றது. நீங்கள் இந்த தர்மத்தெல்லாம் விட்டுருங்க, இந்த தலித் மக்கள் இஸ்லாமிய மக்களை குடும்பப்படுத்துகிற மாதிரி இருக்குன்ற உண்மையை நம்ம கூட தள்ளி வச்சுருவோம். ஏங்க ஒரு தனி மனிதராக அவங்களுக்கான மாண்பு இல்லை. அது நாட்டுக்காக தியாகம் பண்ணால் உனக்கு வந்து உனக்கு வந்து செட் ப்ராப்பர்ட்டியாக வந்து வேலை பார்க்கணுமா? அசிங்கமாக இல்லை? இது வந்து ஆர்மியை எவ்வளோ கேவலப்படுத்துகிற மாதிரி நீங்கள் வந்து தேசபக்தியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ எதிராக இருக்குது. இது வந்து தேச நலன் இல்லை, தன்னலன் தன்னலனு கீழே தான் தேச நலன், ஏன் காலுக்கடியில் இருங்க அப்படின்னு சொல்கிறது தானே. அப்போ எல்லா விதத்துலையும் பார்த்தாலும் இது ஒரு கேடுகட்ட செயல் அப்படின்றத நம்ம சொல்கிறோம்.
இந்த விஷயம் வந்து காமெடியாக இருந்தாலும் இந்த விஷயத்தை எப்படி பாரு. இப்போ மைசூர் பாக்கு வந்து அதில் பாக்குன்னு ஒன்று வருது, அதை வந்து நாங்கள் சொல்ல மாட்டோம், ஸ்ரீன்னு மாற்றிக்கலான்னு இருக்கோம், மைசூர் ஸ்ரீ அப்படின்னு ஒரு ஸ்வீட் கடை நிறுவனம் வந்து அதை சொல்லுது.
ம் ம்
அது இங்கே ஒரு ட்ரோல் மெட்டீரியலாகவும் மாறுது.
ம்
அதை எப்படி பாருங்க? இது அதை சிரிச்சுட்டு கடந்து போயிடலாமா, இல்லை அது ஒரு இப்போ சங்கிகள் ஒரு கோமாளித்தனம் பண்ணுவாங்கல்ல அப்படி தான் அதை புரிஞ்சிக்கலாமா, இல்லை அந்த ரூட்ஸ் வரைக்கும் அது போகுது, மைசூர் பாக்கு சாப்பிட்றோம் வரவனு கூட பாகிஸ்தான்னு சொல்லக்கூடாதுன்ற பிரச்சாரத்தை அது எடுத்துகிட்டு போதா, எப்படி பார்க்குறீங்க அதை?
நேற்று ஒரு மீம் பார்த்தேன், பயங்கரமாக சிரித்தேன். வந்து என்ன மாதிரி பசங்களை பார்த்தா பிடிக்காது, ஸ்ரீக்கு ஸ்ரீக்கு தான் பிடிக்கும் அப்படின்னு. இந்த அளவுக்கு வந்து நம்ம ஆளுங்க அதை க்ரியேட்டிவாக யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு பலமாக இருக்குது, தமிழ்நாட்டோட ஒரு பலமாக இருக்குது. இந்த மீமை வந்து மீமாக எதிர்கொள்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அவர் வந்து சவுக்கிதாரன்னு போட்டேன்னா நம்ம ஆளுங்க கான்ட்ராக்டர் நேசமணி கான்ட்ராக்டர்னு போட்டு முடிச்சே விட்டாங்க. ஒரே ஒரு மீ, அது வந்து எதுவும் அரசியல் கட்சியெல்லாம் சேர்ந்து பண்ணல, நார்மலாக இயல்பாக இளைஞர்கள் பண்ணது. ஆனால் நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்ட். நம்ம போன முறை நம்ம பேசும்போது பேசணும், அர்ணாப் கோஸ்வாமி ஆகட்டும் இல்லை சங்கிகள் பண்ணுற கோமாளித்தனத்தாட்டையும் கோமாளித்தனம் அப்படின்னு நினச்சிட்டு இல்லை அவங்க அறிவில்லாதவங்க நினச்சிட்டு நம்ம விட்டுட்டு போகிறதுன்றது வந்து ரொம்ப டேஞ்சரஸ். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், முன்னாடி இஸ்லாமியர்களை வந்து பாகிஸ்தான் தீவிரவாதின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இஸ்லாமியரே அல்லாத கராச்சி பேக்கரியை போய் ஏன் அந்த ஆள் வந்து இந்து, கராச்சியிலேருந்து வந்தாங்க, இந்திய பிரிவினைக்கு முன்னாடி கராச்சியில் இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் வந்திருக்கிறாங்க அப்படின்றத வச்சு தான் கராச்சி பேக்கர்னு வச்சுருக்கான். அவனை போய் அடித்து ஒடுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி இந்துக்கள் இருந்தாலும் நீ வந்து போருக்கு எதிராக பேசினாலோ, போருக்கு எதிராக கூட வேணாம், டேய் நீ ஏன்டா இஸ்லாமியர்களை தேவையில்லாமல் வந்து வஞ்சிக்கிற, அடிக்கிற, ஒடுக்குற அப்படின்னு பேசினாலே அவனையும் தீவிரவாதியாக சித்தரிக்கிறன்னு இப்படி போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்துருச்சுன்னா மைசூர் பாக் அந்த அந்த பாக் அதில் கரெக்ஷன் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னா நாளைக்கு எண்ணத்தில் வந்து பிரச்சனை கலப்பானுங்கன்னு தெரியாது. இவனுங்களை பப்ளிக் ஸ்பியர், அதாவது பொது தளத்தில் விட்டா திடீர்னு நீங்கள் ஏதோ பேசிக்கிட்டு இருப்பீங்க, திடீர்னு அது பாகிஸ்தான் ஆதரவுன்னுவான். நீங்கள் எதை பாகிஸ்தான் ஆதரவுன்னு பிராண்ட் பண்ணுவான். அதாவது இப்போ என்ன இருக்குது அப்படின்னா ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஒடுக்குதல் இருந்து இது அனார்கின்னு சொல்லுவாங்க. அதாவது முழு அராஜகம் எல்லா திசையிலும் சென்று நாசத்தை ஏற்படுத்துது. இது நீங்கள் வந்து ஜெர்மனிலேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். அதாவது சொல்லுவாங்க இந்த first they came for the communist, முதலில் கம்யூனிஸ்டுகளுக்கு வந்தார்கள், அதுக்கு பிறகு யூதர்களுக்கு வந்தார்கள், அப்புறம் சோசியலிஸ்டுகளுக்கு வந்தார்கள், ஜனநாயகவாதிகளுக்கு வந்தார்கள், கடைசியில் எனக்கு வந்தபோது காப்பாற்ற யாரும் இல்லை, ஏன்னா முன்னாடி வந்தவங்கள அவங்க தூக்கும் போதெல்லாம் நான் வாயை மூடி அமைதியாக இருந்தேன். அது போல் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க இஸ்லாமியர்கள் தலித் மக்கள் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு ஜனநாயகமாக இருக்கிற எல்லாத்தையும் கடிப்பதையும் தாண்டி நீ வாயை மூடி இருந்தால் நியூட்ரலாக இருந்தாலே உன்னை வந்து கடிப்பேன் அப்படின்ற லெவலுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு இந்த மைசூர் பாக்குலேருந்து கண்டதையும் சாக்கு தடுவாங்க. நாளைக்கு வந்து நீங்கள் இந்த பிராண்டில் சட்டை போட்டிருந்தா நீங்கள் பாகிஸ்தான் தீவிரவாதி, இல்லை வந்து அரக்கை சட்டை போட்டிருந்தா நீங்கள் வந்து சைனா ஆதரவாளர் இப்படின்னு கிளப்பிக்கிட்டு உங்களை வந்து எந்த வன்முறை செலுத்தலாம்னு செலுத்தலாம். அதற்கான நியாயங்களை திருப்பி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏஎன்ஏ ரிப்பப்ளிக் டிவிலாம் கற்பிக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு மலைப்பாக இருக்கும், டேய் என்னடா இந்த இந்த கொடூரத்தை வந்து எல்லாரும் நியாயப்படுத்தி பேசிக்கிறீங்க, நாடே எனக்கு எதிராக பேசிட்டு இருக்கேன் அப்படின்ற நிலைமைக்கு வந்துடும். அப்படின்றனால தான் என்ன சொல்கிறோன்னா, எப்பா நம்ம பாட்டுக்கு ஒரு ஓரமாக கண்டுங்காணாமல் இருந்துருவோம்ப்பான்னு இருக்காமல் எல்லோரும் இதை எடுத்து குரல் கொடுக்க வேண்டும். குறைந்தபட்சம் உங்கள் சர்க்கிள்லையாவது குரல் கொடுக்க வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.